சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். உதய் பெருமாளோட ஃபர்ஸ்ட் பையன் வந்து சிவா தான் அப்படிங்கிறத இந்திராணி கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து இதை குடும்பத்தில் உள்ள அவ்வளோருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செல்வநாயகி, கபிலன், ரித்திகா இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து இந்திராணி என்ன பண்ண போகிறாங்க? சிவா தான் தன்னுடைய இந்த வீட்டு வாரிசு, அதாவது உதய் பெருமாளோட மூத்த வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிரூபிக்கிறதுக்காக அடுத்து என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உதய் பெருமாளை தான் காட்டுறாங்க. உதய் பெருமாள் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கவும் உடனே வந்து இங்கே செல்வநாயகி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அவர் நல்லபடியாக குணமடைஞ்சிரும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து இந்திராணி கிட்ட சிவாவும் அயிலையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு அவர் வந்து சும்மா தான் வந்து நெஞ்சு வலிக்குன்னு சொல்லிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்கிறாரு, அதனால நீங்கள் பயப்பட வேண்டாம் அண்ணி அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் கேட்கவும், ஆமா அவங்க திரும்பவும் வந்து உள்ளே போயிட்டாருன்னா அவரோட உயிருக்கே ஆபத்து இருக்குது, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு டிராமாவை போட சொன்னோம், அவரும் போட்டிருக்காரு, அதனால நீங்கள் பயப்பட வேண்டாக்கா அப்படின்னு சிவா சொல்லவும் உடனே இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த குடும்பத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், நான் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே செஞ்சதே கிடையாது, உங்களுக்கே அந்த குடும்பத்து மேல இவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க அண்ணி, எனக்கும் சரி சிவாவுக்கும் சரி அம்மான்னு சொல்லிக்கிட்டு அந்த உறவு எங்களுக்கு இல்லாம போச்சுது, ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அம்மாங்கிற உறவுக்கு ஒரு அர்த்தம் இருந்தது, அது உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த குடும்பத்துல யாருமே எங்ககிட்ட பாசமே காட்டல, அதே மாதிரிக்கு சிவாவுக்கும் எந்த உறவும் கிடையாது, எனக்குன்னு இருந்தது என் பாட்டி மட்டும்தான், எங்க அப்பா கூட வந்து எங்க அம்மா எங்க சித்திக்கு பயந்துகிட்டு தான் அவர் என்கிட்ட பாசத்தை காட்டுவாரு, ஆனா எனக்கு இந்த வீட்டுல வந்ததுக்கு அப்புறமா நீங்க தான் எங்க ரெண்டு பேருமே வந்து எங்க ரெண்டு பேர்ட்டையும் பாசத்தை காட்டினது நீங்க தான், யாருக்குமே வந்து நீங்க பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செஞ்சீங்க, ஆனா எங்க ரெண்டு பேர் மேலேயும் நீங்க ரொம்பவே பாசத்தை காட்டினீங்க, எங்களை எல்லாருமே வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு எங்களை எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க, உதாசீனப்படுத்தினாங்க, ஆனா வந்து அந்த நேரத்துல நீங்க மட்டும்தான் எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லவும் அந்த நன்றி உணர்ச்சிக்காக காலம் ஃபுல்லா உங்களுக்கு நாங்க நன்றியோட இருந்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி அப்படியே வந்து அயிலுடைய கையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்றாங்க, எங்க பாருங்கக்கா, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், கூடிய சீக்கிரமே வந்து அப்பா வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க ரெண்டு வரையும் பார்க்கும்போது எனக்கு இப்போ எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்னமோ வந்து ரொம்பவே ஒரு தைரியமாக என் கூட நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறது எனக்கு ஏதோ ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்த மாதிரிக்கு இருக்குது. இந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான், ஆனால் அந்த எல்லா பிரச்சனையும் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது நான் ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ நேரத்தில் வந்து எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது, சில நேரத்தில் நான் சோர்ந்து கூட போயிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு தனிமையில் இருக்கும்போது எனக்கு தோணும், நம்மளுக்குன்னு சொல்லிக்கிட்டு தோள் கொடுக்கிறதுக்குன்னு இந்த வீட்டில் வேறு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தைரியம் வந்துச்சுது, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, நம்மளுக்கு தோல் தோளில் சாயிறதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்குன்னு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு தைரியம் வந்திருக்குது. ஆனால் அதை நான் வெளிக்காட்டி கேட்டாலும் என் மனசுல அந்த தைரியத்தை நீங்கள் ஏற்படுத்தினது நீங்கள் ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அயலி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி அண்ணி, நம்ம அடுத்தது அந்த வேலையை பார்க்கலாம், எப்படியாவது வந்து சித்தப்பாவை நம்ம வெளியே கொண்டுட்டு வரணும், அதுக்குள்ள வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா செல்வநாயகியை தான் காட்டுறாங்க. அப்போ இந்திராணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க சித்தப்பா நல்லபடியா குணமடையணும், அதே மாதிரிக்கு அவர் நல்லபடியா இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும், அதுக்காக நம்ம ஒரு பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே இந்திராணியும் சரி சித்தி உங்க இஷ்டப்படியே நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ பூஜை பண்ணுறதுக்காக ஐயரை வர சொல்லவும் அவரும் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பூஜை பண்ணலாம், அது பண்ணினாக்கே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் சரி அதுக்குள்ளே எல்லா இதையும் நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படிங்கும்போது நாளைக்கே நம்ம அதை ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த பூஜைக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அவரும் வந்துருந்தாரு, ஐயரும் வந்துருந்தாரு. அப்போ உங்கள் மகனும் மருமகளையும் உட்கார வைங்க இந்த பூஜையில், அவங்க தான் பண்ணணும் உங்கள் கணவருக்காக அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கபிலனையும் அவங்க ரித்திகாவையும் அந்த பூஜையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார வச்சதுமே அவங்க அந்த பூஜையை வந்து அந்த யாகத்தை தொடங்குறாங்க. அப்போ அந்த யாகத்தை தொடங்கும் போது அந்த கற்பூரத்தை அதில் ஏற்றுங்க அப்படிங்கவும் கற்பூரத்தை ஏற்றுதாங்க. அந்த கற்பூரம் அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டே இருக்குது. என்னது கற்பூரம் அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டே இருக்குது, இங்க பாருங்கம்மா, இந்த பூஜையை வந்து மூத்த வாரிசு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க சொல்லவும் உங்க பையன் வந்து எத்தனாவது வாரிசு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இவன் தான் எங்க மூத்த வாரிசு அப்படிங்கிறாங்க. இல்லையே அப்படின்னா அந்த பூஜை வந்து கண்டிப்பா வந்து நல்ல மாதிரிக்கு ஆரம்பிக்கணுமே, ஆனா அந்த பூஜையில ஏதோ ஒரு தடுங்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு இந்திராணி அப்படின்னு செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க சித்தி அப்படின்னு நான் வாரேன் அப்படின்ட்டு இருக்கவும் அடுத்து ஐலி சிவாகிட்டே வந்து ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை நீங்க போய் உடுத்துட்டு வாங்க அப்படிங்கும்போது எதுக்குன்னு அப்படிங்கிறாங்க. அந்த பூஜையில நீங்க தான் உட்காரணும் அப்படிங்கும்போது இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் அவங்க ரித்திகாவும் கபிலனும் உடுத்திருக்கிற அதே கலர் ட்ரெஸ்ஸை தான் வந்து அந்த பூஜையில வந்து செய்யறதுக்காக அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு உட்காரணும். அதே கலர் ட்ரெஸ்ஸை சிவாவும் அயலியும் போட்டுட்டு வரவும் இதை பார்த்ததுமே கபிலன் ரித்திகா அவங்க செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து செல்வநாயகி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இந்திராணி எதுக்காக இவங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு உங்களை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்க பாருங்க சித்தி எல்லாம் ஒரு காரணத்தோட தான் அப்படிங்கிறாங்க. இந்த பூஜையை அவங்க தான் செய்ய போறாங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு இந்திராணி, இது உங்க சித்தப்பாவுக்காக செய்யக்கூடிய பூஜை, அது மட்டும் இல்லாம உங்க சித்தப்பாவோட வாரிசு தான் இந்த பூஜையை பண்ணணும். அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக இந்த பூஜையில உட்காரணும் அப்படிங்கும்போது சித்தி நான் எல்லாமே காரணத்தோட தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லவும் நீங்க இந்த பூஜையை முடிக்கணும், நல்லபடியா வந்து சித்தப்பாவும் வந்து குணமடைஞ்சு அவர் வீட்டுக்கும் நிரபராதின்னு சொல்லிட்டு வரணும், அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லவும் நீங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, அந்த பூஜையில உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போது சிவாவும் அயிலையும் அந்த பூஜையில உட்காருதாங்க. உட்கார்ந்ததுமே அப்போ நீங்க தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கற்பூரத்தை ஏத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சிவா வந்து கற்பூரத்தை ஏற்றி வைக்கவும் அப்போ வந்து உடனே வந்து பார்த்தோம்னா அந்த பூஜையில எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்க ஆரம்பிச்சிருது. இதை பார்த்ததுமே ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு நேரம் இந்த கற்பூரம் வந்து அணைஞ்சிக்கிட்டே இருந்தது, ஆனா இந்த தம்பி ஏத்துனதுமே கற்பூரம் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அந்த பூஜை நல்ல மாதிரிக்கு வந்து சாமிக்கு அந்த கடவுள் வந்து ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சிவாவும் அயிலையும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்திராணிக்கும் வந்து உண்மை புரிய வருது.
அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அப்போ சித்தப்பாவோட பெரிய வாரிசுன்னு பார்த்தோம்னா சிவா தான். அதனால தான் அது வந்து மறைமுகமா கடவுளே வந்து நம்மளுக்கெல்லாம் உணர்த்திட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணி நினைக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இவங்க மூணுருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கபிலன், ரித்திகா, செல்வநாயகி மூணுருமே. அப்போ இந்த பூஜை நல்ல மாதிரிக்கு முடிஞ்சதுமே நல்ல மாதிரிக்கு முடிஞ்சிருது. இன்னும் போல உங்க கணவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கூடிய சீக்கிரத்திலேயே அவர் வீட்டுக்கு வந்துருவாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் அங்கிருந்து போகவும் அப்போ வந்து இதை கேட்டதுமே சிவாவும் அயலியும் ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்ததுமே சிவா பார்த்தோம்னா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அயலி, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அப்போ அந்த கடவுளே வந்து நான் தான் வாரிசுன்னு சொல்லிட்டு உணர்த்திட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் தான் அந்த வீட்டு வாரிசுன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவும் வந்து சொல்லாம சொல்லிட்டாங்க. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் தான் அந்த வீட்டு வாரிசு, எங்க அப்பாவோட வாரிசு நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க சிவா பார்த்தோம்னா அயலே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய சந்தோஷம் தெரிவிக்கவும் சிவா முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை பார்த்துக்கிட்டு அயலியும் சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா செல்வநாயகி தான் காட்டுறாங்க. அவங்க ரொம்பவே கோபத்தோட இருக்கவும் அப்ப கபிலனும் ரித்திகா வந்து செல்வநாயகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா அங்க நடந்துகிட்டு இருக்குது, அக்கா என்னன்னா வந்து அந்த சிவாவை தான் வாரிசு அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து பூஜை பண்ண சொல்லிட்டாங்க, நீங்களும் வந்து அமைதியா இருந்துட்டீங்க அப்படிங்கவும் நான் என்ன பண்றதுக்கு, என்னால எதுவுமே பேச முடியாத அளவுக்கு என் வாயை தான் அவன் மூடிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே ரித்திகா வந்து நினைக்கிறாங்க, ஏற்கனவே வந்து மோனிகா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது உங்க மாமாவோட அடுத்த வாரிசுன்னு பார்த்தாக்கி எல்லாமே கபிலனுக்கு தான் வரணும்னு, இங்க நடக்கிறத பார்த்தாக்கி அப்போ எங்க மாமாவுக்கு ஏதாவது ஆனாலும் கூட அடுத்ததா பார்த்தோம்னா சிவாவுக்கு எல்லாம் போய் சேரும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையிலேயே வந்து சிவா வந்து இந்த வீட்டு வாரிசு தானா, அப்போ எங்க மாமா தான் அவனுடைய அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கவோ அப்போ கபிலன் பார்த்தோம்னா செல்வநாயகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இது வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லம்மா அக்கா பண்ணின விஷயம் அப்படிங்கும்போது அப்போ செல்வநாயகி நேராக இந்திராணிகிட்ட போறாங்க. எங்க பாரு இந்திராணி, நீ என்ன இருந்தாலும் இந்த மாதிரி நீ பண்ணிருக்க கூடாது, பூஜையில எதுக்காக சிவாவும் அயலியும் உட்கார வச்சு அப்படிங்கும்போது எங்க பாருங்க சித்தி எல்லாம் நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீ அப்போ சொல்றதை பார்த்தாக்கி என்ன உண்மையிலேயே வந்து அதாவது சிவாவோட அப்பா என்னுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது உடனே இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் சீக்கிரத்திலே வந்து ஒரு முடிவு வரப்போது, சித்தப்பா வீட்டுக்கு வரட்டும், அப்பவுமே எல்லா உண்மையும் வெளியே வரும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாரும் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.